ஹாய், ஹலோ, வணக்கம். நான் உங்கள் ஜன்னா ஃப்ரம் DPI DIARIES. இன்றைக்கி நம்ம எங்கே வந்திருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம தருமபுரி மாவட்டத்தில் அதியமான் ஜல்லிக்கட்டு PR பேரவை நடத்தும் மாபெரும் ஜல்லிக்கட்டு விழா தாங்க வந்திருக்கோம். அது மட்டும் இல்லாமல் கடந்த மூன்றாவது ஆண்டுகளாக வெகு சிறப்பாக நடந்து கொண்டிருக்கிறது. வாங்க, எப்படி இருக்குன்னு பார்த்து தெரிஞ்சுப்போம்.
ஜல்லிக்கட்டு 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 ஜல்லிக்கட்டு. அட்ரா அட்ரா அட்ரா. ஜல்லிக்கட்டு இதுதான் ஜல்லிக்கட்டு, தில் இருந்தா மவனே மல்லிக்கட்டு. ஜல்லிக்கட்டு இதுதான் ஜல்லிக்கட்டு, தில் இருந்தா மவனே மல்லிக்கட்டு.
கொம்ப தொட்டு கும்பிட்டுட்டு ஒத்திக்கிட்டு நடைய கட்டு. கொம்ப தொட்டு கும்பிட்டுட்டு ஒத்திக்கிட்டு நடைய கட்டு.
இது ஜல்லிக்கட்டு ஜல்லிக்கட்டு இது ஜல்லிக்கட்டு, தில் இருந்தா
வந்து மல்லுக்கட்டு.
ஜல்லிக்கட்டு இது ஜல்லிக்கட்டு, தில் இருந்தா வந்து கொம்பு வச்ச சிங்கடா இது கொம்பு வச்ச சிங்கடா, கொம்பு வச்ச சிங்கடா இது ஜல்லிக்கட்டு காலடா.
மல்லுக்கட்டு.
கொம்பு வச்ச சிங்கடா இது கொம்பு வச்ச சிங்கடா, கொம்பு வச்ச சிங்கடா இது மஞ்சள் பரட்டு காலடா.
முரட்டு காலங்கள பாரு, அலங்கா நல்லூர் தேரு, ஏறு தள்ளுபுறது ஊரு, தடுக்க நினைக்க நீ யாரு? தடுக்க நினைக்க நீ யாரு? யாரு?
வாடி வாசல திறந்து வைக்கிறோம், தேடி வந்து தான் வம்பிழுக்கிற கோடி பேரு தான் இங்க இருக்கிறோம், வாங்கி கட்டிக்க வந்திருக்கிற.
இது மஞ்சு விரட்டு தாண்டா, நீ நெஞ்ச நிமித்தி வாடா, இது எங்க வீட்டு பிள்ளைங்கடா, ஜல்லிக்கட்டு கலைங்கடா.
இது எங்களோட நீதி, உங்களுக்கு செய்தி, தடைகளை மீறி
குறிச்சுட்டம் தேதி. ஜல்லிக்கட்டு இதுதான் ஜல்லிக்கட்டு, தில் இருந்தா மவனே மல்லிக்கட்டு. ஜல்லிக்கட்டு இதுதான் ஜல்லிக்கட்டு, தில் இருந்தா மவனே மல்லிக்கட்டு. கொம்பு வச்ச சிங்கடா, இது கொம்பு வச்ச சிங்கடா, கொம்பு வச்ச சிங்கடா, இது ஜல்லிக்கட்டு காலடா. கொம்பு வச்ச சிங்கடா, இது கொம்பு வச்ச சிங்கடா, கொம்பு வச்ச சிங்கடா, இது மஞ்சு வரட்டு காலடா. கொம்பு வச்ச சிங்கடா, இது கொம்பு வச்ச சிங்கடா, கொம்பு வச்ச சிங்கடா, இது ஜல்லிக்கட்டு காலடா. கொம்பு வச்ச சிங்கடா, இது கொம்பு வச்ச சிங்கடா, கொம்பு வச்ச சிங்கடா, இது மஞ்சு வரட்டு காலடா.
நம்ம கூட தருமபுரி மாவட்டத்தினுடைய அதியமான் ஜல்லிக்கட்டு பேரவையுடைய தலைவர் மதிப்பிற்குரிய அண்ணா திரு தாபா சிவா அவர்கள் தான் இருக்காங்க. வாங்க, அது கூட எப்படி நம்ம ஜல்லிக்கட்டு நடந்துட்டு இருக்குன்னு கேட்டு தெரிஞ்சுப்போம். ஐயா வணக்கம்.
வணக்கம்.
ஏன் நம்முடைய தருமபுரி மாவட்டத்தினுடைய அதியமான் ஜல்லிக்கட்டு பேரவை மூன்றாவது ஆண்டாக வெகு சிறப்பாக நடக்குது அப்படின்னு சொன்னால் அதுக்கு ஒரு முக்கியமான காரணமாக நீங்கள் இருக்கீங்க. அதுக்கான செயல்பாடுகள்லாம் எப்படி இருக்குங்க?
கேள்வியிலே பதிலும் இருக்குது. வீரம் நிறைந்த கலாச்சாரம் பண்பாடு மிக்க ஜல்லிக்கட்டு என்று கூறினீர்கள். அதில் எங்கள் ரத்தத்திலே ஊறி இருக்கிறது. காலம் காலமாக நாங்கள் மாட்டை வளர்த்து கொண்டு அதோடு பழகி கொண்டிருக்கின்றோம். ஆக இந்த கலாச்சாரம் தென் மாவட்டங்களில் உள்ள காரணத்தினால் இது வட மாவட்டங்களுக்கு எப்படியாவது வர வேண்டும் என்று 2021ஆம் ஆண்டு முதல் இதை நாங்கள் செய்து வருகிறோம். அதற்காக பல இடையூறுகள் இருந்தாலும் பல தடைகள் இருந்தாலும் அதையெல்லாம் தகர்த்து கிட்டத்தட்ட 5.5 மாதம் காத்திருந்து அரசிடம் அனுமதி பெற்று இன்று நடத்தும் இந்த ஜல்லிக்கட்டு திருவிழாவானது இந்த தருமபுரி மாவட்டத்தின் மக்களுக்கு ஒரு பொழுதுபோக்காகவும் ஒரு கலாச்சாரத்தை கண்டுகளிக்கவும் இதை பற்றி நன்கு தெரிந்து கொள்ளவும் என்பதற்காகவே நாங்கள் இந்த ஜல்லிக்கட்டை நடத்தி கொண்டிருக்கிறோம். மக்களுக்கு ஒரு கலாச்சார பண்பாடு மீண்டும் வருங்காலங்களில் வரும் சன்னதிகளுக்கும் வரவழைக்க வேண்டும் என்பதை நம் காலத்தில் எடுத்து செய்திட வேண்டும் என்ற குறிக்கோளோடு ஒரே எண்ணங்களோடு நம் கலாச்சாரம் அழிந்துவிடக்கூடாது, நம்ம நாட்டு மாட்டினங்கள் அழிந்துவிடக்கூடாது. பல பீட்டாக்கள் எல்லாம் இதை வந்து தடுப்பதற்கான ஒன்று பல வேலைகளை செய்தார்கள். இதை மரியாதைக்குரிய நமது இந்திய அரசால் உச்ச நீதிமன்றத்தில் வழக்காடி அந்த வழக்கிற்கு தமிழ்நாடு ஜல்லிக்கட்டு பேரவை மாநில தலைவர்கள் பல நாள் சென்றிருக்கிறார்கள். நாங்களும் அவரோடு பல முறை சென்று இந்த வழக்கில் வெற்றி பெற்றவுடன் நாங்கள் மட்டற்ற மகிழ்ச்சி அடைக்கிறோம். இந்த மகிழ்ச்சி எங்களோடு போயிடக்கூடாது, தருமபுரி மாவட்ட மக்களுக்கும் இந்த மகிழ்ச்சியை கொடுக்க வேண்டும் என்று இதுக்காக தான் நாங்கள் போராடி இந்த ஜல்லிக்கட்டை நடத்தி வருகிறோம். இங்கே பார்த்தீர்கள் என்றால் ஆயிரக்கணக்கானோர் கூடி இதை கண்டு கழிச்சு மகிழ்ச்சி கொண்டிருக்கிறார்கள் என்பதை மிக மகிழ்ச்சியோடும் மிக கர்வத்தோடும் தெரிவித்துக் கொள்கிறேன்.
நிச்சயமாங்கய்யா. இப்போ நம்ம ஜல்லிக்கட்டு அப்படின்னு சொல்லவே தென் மாவட்டங்களை நோக்கி தான் மதுரை ஆகட்டும், ராமநாதபுரம், அலங்காநல்லூர் அப்படின்னு தென் மாவட்டங்களை நோக்கியே சென்று கொண்டிருந்த நம்ம வட மாவட்டத்தை சேர்ந்த மக்களுக்கெல்லாம் இது ஒரு வரப்பிரசாதமாக அமையும் நிச்சயமாக நம்புகிறோம். கண்டிப்பாக எங்களுடைய முன்னெடுப்பு என்பது மிகப்பெரிய ஒரு நம்ம ஜல்லிக்கட்டை எப்படி போராடி நம்ம அரசிடம் அங்கீகாரம் பெற்றோமோ அது நம்ம தருமபுரிக்கு ஒரு அங்கீகாரத்தை பெற்று கொடுத்ததுக்கு ஒரு மிகப்பெரிய நன்றிங்கய்யா. எங்களுடைய DPI DIARIES சார்பாக உங்கள் மனமார்ந்த வாழ்த்துக்கள் தெரிவித்துக் கொள்ளுங்க. நன்றி.
அதிருதா நெஞ்சம் அதிரணும் மாமே, பதறுதா உள்ள பதறணுண்டா, உதறுதா காலு உதறணும் மாமே, வருவது அண்ணன் ஆண்டனிடா. அடடா இவனா ஜெகடம் எனிமிக்கெல்லாம் கானே, சீரும் சிறப்பா முடிக்கும் சம்பவம் சீனு, நீ தகரார் கொடுத்தா பிள்ளைங்க அட்டாக் மோடு ஆனு, எவனும் மறைக்க முடியாதே. அதிருதா நெஞ்சம் அதிரணும் மாமே, பதறுதா உள்ள பதறணுண்டா, உதறுதா காலு உதறணும் மாமே, வருவது அண்ணன் ஆண்டனிடா. தோள் கொடுத்தா முதுகில் குத்தும் ஊரே, பேர் பணத்தேர் பவரோட மேல ஏறு. கேங்குக்குள்ளேயே குழி பறிப்பான் உஷாராயிரு. அவன் சொன்ன குழியில் மாட்டிக்குவான் கொஞ்ச நாள் பொறு. நீ விசுவாசியா கூட இருந்தா ஹாத்துல வைப்பேன். நீ வித்த காட்ட முடியாது நான் கொப்பனு கப்பேன்.
அடடா இவனா ஜகதம் எனிமிகளாகானு சீரும் சிறப்பா முடியும் சம்பவ சீனு. நீ தகராறு கொடுத்தா புள்ளைங்க அட்டாக் மோடு ஆனு. எவனும் முறைக்க முடியாதே.
எம்மா
அதிருதா நெஞ்சு அதிரணும் மாமே, பதறுதா உள்ள பதறணும்டா, உதறுதா காலு உதறணும் மாமே, வருவது அண்ணன் ஆண்டனிடா.
நீ தெளிவா இருந்தா தெரியும் ரூட்டே. எல்லா உயிர்க்கும் இருக்கு ஒரு கன்ஃபார்ம் ரேட்டு. அடகுல மாறி நம்பிக்கை துரோகி இருப்பான் நூறு. அதை தாண்டி நாத்த கிடைக்கும் உனக்கு ராஜா சாரு. நான் ஷார்ப்ப செஞ்ச சம்பவத்தை நியூஸ்ல பாரு. என் ஆப்பனண்டா நிக்கிறவன் ஓரம் உட்காரு.
எவனும் முறைக்க முடியாது.
போதை
அதிருதா நெஞ்சு அதிரணும் மாமே, பதறுதா உள்ள பதறணும்டா, உதறுதா காலு உதறணும் மாமே, வருவது அண்ணன் ஆண்டனிடா.
அதிரணும், அது அதிரணும், போதை அதிரணும், அது அதிரணும், அதிரணும், அது அதிரணும்.
இப்போ பார்த்தீங்கன்னா அடுத்தது களை இறங்குறதுக்காக ரெடியாக இருக்கக்கூடிய ஒரு வண்ணமயமான ஒரு காளையை பார்க்க போகிறோம். வாங்க, எங்கிருந்து வராங்கன்னு கேட்போம். நண்பா வணக்கம், எங்கிருந்து வரீங்க?
நாமக்கல் மாவட்டம் பொட்டிரெட்டிப்பட்டியிலேருந்து வரேண்ணா.
ஓகே, நம்ம காளையினுடைய பேரு, அவன் என்ன ரகம்?
இது காளையோட பேர் கருவாயண்ணா.
ஓகே,
ரகம் வந்து உம்பளச்சேரி.
எத்தனாவது வாடி வாசல் நம்ம காளையனுக்கு?
இதோட 31ண்ணா.
ஓகே ஓகே, நல்ல சிறப்பாக இருக்குது. ஸோ பயிற்சி, அதாவது பயிற்சி இல்லாமல் எந்த ஒரு இதுவும் காரியமும் சிறப்பாக நடக்காது. ஸோ நம்ம காளையனுக்கு எந்த மாதிரிலாம் பயிற்சிலாம் கொடுத்துருக்கீங்க?
நாங்கள் வடத்தில் போடுவோண்ணா, திருட்டு இது பண்ணுவோம், அப்புறம் நீச்சல் போடுவோம், எல்லாமே அதுக்கு ஒரு கால் சுறுசுறுப்புக்கு எல்லாமே பண்ணுவோண்ணா.
வணக்கம், எந்த ஊர்லேருந்து நீங்கள் வரீங்க?
நாங்கள் தருமபுரியிலேருந்து வரோண்ணா.
ஓகே, நம்ம காளையனுடைய பேர் என்ன, அவனுடைய என்ன ரகம்?
டாக்டர் கும்கிண்ணா. இது கண்ணாவரத்தில் கிராஸ்ண்ணா.
காளையன் வந்து எத்தனாவது வாடி வாசலில் கலந்துக்கிற அப்படி?
ஒரு நான் 30 வாடிக்கு மேலே ஊற்றுருக்கோண்ணா.
சிறப்பு. நம்ம காளையனுக்கு எந்த மாதிரிலாம் பயிற்சி கொடுப்பீங்க?
நான் மண்ணு குத்துறது, நீச்சல் போடுறது, நட பிடிக்கிறது, இந்த மாதிரி.
ஓகே, சிறப்புண்ணா. நிஜமாக ஒரு ராஜ தோரணையாக இருக்குது. கண்டிப்பாக ஒரு பரிசு அடிக்கணும்னு நம்புகிறோம். எங்கள் டிபிஎஸ் வாழ்த்துக்கள் தெரிவிச்சுக்கிறோம். வணக்கம், எந்த ஊர்லேருந்து வரீங்க?
நான் சேலம் மாவட்டத்துலேருந்து வரோம்ண்ணே.
ஓகே, நம்முடைய காளையனுடைய பேர் என்ன, அவன் என்ன ரகம்?
மாட்டு பேர் கிருமாடா, திருச்சி குட்டனே.
ஓகே ஓகே ஓகே, சிறப்பு. நம்முடைய காளையனுக்கு எந்த மாதிரியான ஒரு பயிற்சியெல்லாம் கொடுப்பீங்க?
பயிற்சி எதுலன்னா அதே குணத்திலே அந்த வீரியம் இருக்கும் மாட்டுக்கு. நாம் நீச்சல் போடுவோம், மாடு நடக்க வைப்போம், அப்புறம் முட்டை நல்லா தீனி நல்லா கொடுப்போண்ணே, அவ்வளோதானே.
ஓகே
அந்த குணத்திலே அதோட வீரியம் இருக்கணும் மாட்டுக்கு.
ஓகே ஓகே ஓகே, இது நம்ம காளையனுக்கு எத்தனாவது இது வாடி வாசல்?
இது நம்மக்கிட்ட வந்து ரெண்டாவது இப்போ தான் முதல்ல அவுக்கு நாங்கள் போய் நம்மக்கிட்ட வந்தால் மொதல் வீதி, இது ரெண்டாவது வீதி அடக்குறோம் நாங்கள்.
ஏத்தி பறக்க முட்டி பாரு, திமுல நீயும் தொட்டு பாரு. புர்ரா புர்ரா. ஏத்தி பறக்க முட்டி பாரு, திமுல நீயும் தொட்டு பாரு. எங்க ஊரு ஜல்லிக்கட்டு, எதிர நின்னு மல்லு கட்டு. செத்து பொழைச்சு வந்தானா செவல கால, மண்ண கீறி வந்தானா மயில கால. செத்து பொழைச்சு வந்தானா செவல கால, மண்ண கீறி வந்தானா மயில கால. காளையோட நெத்தியில பதக்க சங்கிலி ஜெயிச்சா, கண்ணியோட கழுத்துக்கு தான் தாலி சங்கிலி. காளையோட நெத்தியில பதக்க சங்கிலி ஜெயிச்சா, கண்ணியோட கழுத்துக்கு தான் தாலி சங்கிலி. ஏத்தி பறக்க முட்டி பாரு, ஏத்தி முள்ள நீயும் தொட்டு பாரு. ஏ காங்கேயம் கால அது கதற விடும் வாழ, வளைஞ்ச கொம்பு கால அது வரி புளிய போல. ஏ காரி கால, ஏ காரி கால கருத்த கால தெரிக்க விடும் 100 கால. இறங்கி எட்டி புடி எலவட்ட கால, இறங்கி எட்டி புடி எலவட்ட கால. ஏத்தி பறக்க முட்டி பாரு, திமுல நீயும் தொட்டு பாரு. ஏ சுருச்ச நத்தி கால அது சுருள விடும் வாழ, செவந்த நத்தி கால அது செதற விடும் வாழ. ஏ மாஞ்சு புடி, ஏ மாஞ்சு புடி மடக்கி புடி ஒத்த கையில் தூக்கி அடி. பக்கப்பட்டு வந்து நிப்பா வஞ்சி கோடி, பக்கப்பட்டு வந்து நிப்பா வஞ்சி கோடி. ஏத்தி பறக்க முட்டி பாரு, திமுல நீயும் தொட்டு பாரு. ஏ களமிறங்கி வாடா நீ வீர மகன் தாண்டா, சிங்கம் வந்தா கூட நீ சீறிக்கிட்டு போடா. ஏ தோல தட்டு, ஏ தோல தட்டு, தொலைய தட்டு, அச்சத்தெல்லாம் அறுத்து கட்டு. எட்டாத சிகரம் இல்ல கொடியா கட்டு, எட்டாத சிகரம் இல்ல கொடியா கட்டு. ஏத்தி பறக்க முட்டி பாரு, திமுல நீயும் தொட்டு பாரு. எங்க ஊரு ஜல்லிக்கட்டு, எதிர நின்னு மல்லு கட்டு. எத்து பொழைச்சு வந்தானா ஜவளக்கார, மண்ண கீறி வந்தா நான் மயிலக்கார. செத்து பொழைச்சு வந்தா நான் ஜவளக்கார, மண்ண கீறி வந்தா நான் மயிலக்கார. காளையோட நெத்தியில பறக்க சங்கிலி ஜெயிச்சா கண்ணியோட கழுத்துக்கு தான் தாலி சங்கிலி. காளையோட நெத்தியில பறக்க சங்கிலி ஜெயிச்சா கண்ணியோட கழுத்துக்கு தான் தாலி சங்கிலி.